கைஸ், சில முக்கியமான குழுக்கள், அரசியல் அமைப்பு சீர்திருத்த குழுக்களை பத்தி பார்க்கலாம். அதுல முதலாவதா வரக்கூடியது MN Venkatachaliah அவர்கள் தலைமையில் அமைக்கப்பட்ட ஒரு குழு. இந்த குழு 2000 ஆண்டு அமைக்கப்பட்டது. எதற்காக அமைச்சாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அரசியல் அமைப்பு செயல்பாடுகளை குறித்து ஆய்வு செய்வதற்காக அமைக்கப்பட்ட குழு தான் இது. சரியா? சோ இன்னொரு குழு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, MM புன்சி அவர்கள் தலைமையில ஒரு குழு உருவாக்குறாங்க. சோ அது எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, அரசோட பல்வேறு நிலைகள், அது மட்டும் இல்லாம அவற்றிற்கு இடையே இருக்கக்கூடிய தொடர்புகள் மற்றும் பங்களிப்புகளை குறித்து ஆய்வு செய்வதற்காக உருவாக்கப்பட்டதுதான் இந்த புன்சி குழு. சோ இது 3 உறுப்பினர்களை கொண்டது. 2007ஆம் ஆண்டு இதை உருவாக்குறாங்க, ஏப்ரல் மாதம். கிளியர்? சோ இது ரொம்ப முக்கியமான விஷயம். கைஸ், பாடச்சுருக்கம் அப்படின்ற கான்செப்ட் அல்லது மீள் பார்வைன்ற விஷயம் நமக்கு ரொம்ப முக்கியம். ஸோ ஒன்ஸ் ரீகால் பண்றதுக்கு உங்களுக்கு அது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ அதையும் ஒன்ஸ் கோ த்ரூ பண்ணுங்க. ஓகேவா? ஸோ அடுத்த விஷயம் புக் பேக்குள்ள போகலாம். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ நம்ம பார்க்கும்போது ஒரு லெசனை நீங்க படிச்சிட்டீங்க அப்படின்னா கம்பல்சரி புக் பேக்கை ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க. ஸோ அதையே உங்களால முழுசா அட்டன் பண்ண முடியல அப்படின்னா நீங்க அந்த லெசனை ஒழுங்கா படிக்கலன்னு தான் அர்த்தம். சரியா? ஸோ அப்படி இருக்கும்போது கம்பல்சரி புக் பேக் படிங்க. எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ நமக்கு முக்கியம். கவனிங்க, கீழ்காணும் வரிசையில் முகவுரை பற்றி சரியான தொடர் எது அப்படின்னு ஒரு கேள்வி வருது. இது நான் சொன்ன ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். நமக்கு பல முறை திருப்பி திருப்பி கேட்ட கேள்விகள். 2019க்கு முன்பு எப்படி கேட்டாங்களோன்னு தெரியாது. அதை விட முக்கியமா ரிப்பீட்டடா வரது அப்படின்னு பாத்தீங்கன்னா 2019க்கு அப்புறம் நிறைய கொஸ்டின் பேப்பர்கள்ல இந்த கேள்வி இருக்கு. இது புக் பேக் கொஸ்டின் தான். ஓகே, கீழ்காணும் வரிசையில் முகவுரை பற்றி சரியானது. முகவுரையில இறையாண்மை, சமதர்ம, சமய சார்பற்ற, ஜனநாயக குடியரசுன்னு இருக்கு. ஓகேவா? சோ அதுதான் ஆன்சர். அடுத்த விஷயம் நான் கிளாஸ்லயே சொல்லியிருக்கேன், இதற்கான விடைகள் எல்லாமே நீங்க ஈஸியா சொல்லலாம். சோ இந்திய அரசியல் அமைப்பின் முகவுரை எத்தனை முறை திருத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு முறை. இதை குடியுரிமை சட்டம் எடுத்தீங்கன்னா 8 முறை திருத்திருப்பாங்க. சரியா? சோ ஒரு வெளிநாட்டவர் கீழ்காணக்கூடிய எதன் மூலம் இந்திய குடியுரிமையை பெற முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா வம்சாவளியின் மூலம் குடியுரிமை பெற முடியும். சரிங்களா? சோ அடுத்த கொஸ்டின் கவனிங்க, மாறுபட்ட ஒன்றை கண்டுபிடி. நம்ம ஆல்ரெடி சொல்லிருக்கோம், அடிப்படை உரிமையில இல்லாத ஒரு விஷயம் இது சொத்துரிமை. சமத்துவ உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, கல்வி மற்றும் கலாச்சார உரிமை, இது எல்லாமே அடிப்படை உரிமையின் கீழே வரும். ஓகேவா? ஆனா சொத்துரிமை அப்படி கிடையாது. புரியுதுங்களா? ஓகே, அடுத்த கொஸ்டின், கீழ்காண்பனவற்றுள் ஒன்று அடிப்படை உரிமையை பயன்படுத்துவதற்கு உதாரணம் இல்லை. சோ பெற்றோரின் பூர்வீக சொத்துக்கள், சொத்துன்னு எடுத்தாலே நீங்க அடிப்படை உரிமைக்குள்ள வரக்கூடாது, அதை நீக்கியாச்சு. ஆனா முன்னாடி வச்சிருந்தாங்க, ஆனா இப்ப கிடையாது. ஏன்னா 6 அடிப்படை உரிமைகள் தான் நமக்கு இருக்கு. சரிங்களா? சோ அடுத்த விஷயம், பின்வருவனவற்றுள் எந்த உரிமை டாக்டர் BR Ambedkar அவர்களால் இந்திய அரசியல் அமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மான்னு சொல்லப்படுது? அரசியல் அமைப்பிற்கு உட்பட்டு தீர்வு காணக்கூடிய உரிமையை இதயம் மற்றும் ஆன்மா அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? சோ அடுத்த விஷயம், அடிப்படை உரிமைகள் எவ்வாறு நிறுத்தப்படுகின்றன? தேசிய அவசர நிலையின் போது குடியரசுத் தலைவரால் அடிப்படை உரிமைகள் நிறுத்தப்படும். புரியுதுங்களா? அடுத்த விஷயம், நம்மளுடைய அடிப்படை கடமைகள் டேஷிடம் இருந்து, அடிப்படை கடமைகள் டேஷிடம் இருந்து பெறப்பட்டது. அதாவது எந்த நாட்டில இருந்து நம்ம பெறப்பட்டோம் அப்படின்னு கேட்டாங்கன்னா ரஷ்யாவில இருந்து பெறப்பட்டது. சரிங்களா? எந்த பிரிவின் கீழே நிதிநிலை அறிக்கை அப்படின்றது, அதாவது நிதிநிலை அவசர நிலை அறிவிப்பு அப்படின்றது அறிவிக்க முடியும். அறிக்கை கிடையாது, அவசர நிலை அறிவிப்பு. சட்டப்பிரிவு 360 நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். 52 என்னது? தேசிய அவசர நிலை. 56 மாநில அவசர நிலை. 4 கூட்டிட்டீங்கன்னா 56 வந்துடும். 56ஓட 4 ஆட் பண்ணா 60 வந்துடும். ஸோ சட்டப்பிரிவு 60 அப்படின்றது நிதிநிலை அவசர நிலையை அறிவிக்கிறாங்க. இது இன்ன வரைக்கும் இந்தியாவில வந்ததில்லை. சோ எந்த குழு கமிஷன்கள் மத்திய மற்றும் மாநில உறவுகளை குறித்து பரிந்துரை செய்தன அப்படின்னு பாத்தீங்கன்னா 2, சர்க்காரியா குழு மற்றும் ராஜ்மனார் குழு. இது ரெண்டும் மத்திய மாநில உறவுகள் குறித்து ஒரு பரிந்துரையை வைக்கிறாங்க. ஓகேவா? புரியுதுங்களா? சோ கோடிட்ட இடம் அப்படின்னு எடுத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயம் தான் நான் சொல்லிட்டு இருக்க எல்லாமே. Book back is most important. Okay, முதன் முதல்ல அரசியல் அமைப்புன்ற கான்செப்ட் எங்க இருந்து நம்ம எடுத்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அமெரிக்கால இருந்து. இது நம்மளுடைய பாடத்தின் முதல் பத்தியிலே கொடுத்திருப்பாங்க. ஓகே, அடுத்த விஷயம், அரசியல் நிர்ணய சபையின் தற்காலிக தலைவரா யாரை போடுறாங்க? சச்சிதானந்தா சிங்கா அவர்களை போடுவாங்க. அதுக்கப்புறமா அவரு இடையில இறந்துருவாரு. அதுக்கப்புறம் ராஜேந்திர பிரசாத் அவர்களை போடுவாங்க. சோ இதற்கான விடை சச்சிதானந்த சிங்கா. இந்திய அரசியல் அமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் அப்படின்னு பாத்தீங்கன்னா 1949 நவம்பர் 26 அன்னைக்கு ஏத்துக்கிறாங்க. சரியா? அடுத்த விஷயம், எத்தனை பேராணைகள் இருக்கு? சட்டப்பிரிவு 32 கீழே எத்தனை பேராணைகள் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 5 பேராணைகள் இருக்கும். அடுத்ததா இந்திய குடிமக்களுக்கு அடிப்படை கடமைகள் அப்படின்ற கான்செப்டை எந்த பகுதி, அதாவது எந்த பிரிவுல வைக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 51A அந்த பிரிவின் கீழே தான் வைக்கிறாங்க. அடுத்த விஷயம், மேட்ச் ஃபாலோவிங். குடியுரிமை சட்டம் 1955 கொண்டு வரப்பட்டது. முகவுரை அப்படின்னு எடுத்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு அவர்களோட குறிக்கோள் தீர்மானத்தை பேஸ் பண்ணி வந்ததுதான் இந்த முகவுரை. அடுத்த விஷயம், குறுகிய அரசியல் அமைப்பின் 42வது சட்டத்திட்டத்தை நம்ம சொல்லுவோம். செம்மொழி முதல் முதல்ல 2004 செம்மொழி அந்தஸ்து பெற்ற மொழி அப்படின்னு எடுத்தீங்கன்னா அது தமிழ் மொழி தான். தேசிய அவசர நிலை அப்படின்னு எடுக்கும் போது நமக்கு எப்போ வருது?
1962ல தேசிய அவசர நிலை அறிவிக்கப்பட்டிருக்கு. 3 ஆண்டுகள் நம்ம படிச்சோம் இல்லையா? ஸோ அதுல ஒண்ணு 1962. ஸோ இந்த லெசன் இதோட முடியுது. உங்களுக்கு இது ரெலவெண்டான டவுட் இருக்கு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு மிக முக்கியமான விஷயம், நான் கிளாஸோட ஸ்டார்டிங்ல சொன்னதான் இப்பயும் சொல்றேன். நம்மளோட அகாடமியில ஃபவுண்டேஷன் கோர்ஸ் போயிட்டு இருக்கு. எந்த அளவுக்கு பேஸ் மட்டும் நீங்க ஸ்ட்ராங் பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட சக்சஸ் அப்படின்றது உங்க கையில இருக்கு. ஸோ ஃபவுண்டேஷன் கோர்ஸ் ரொம்பவே பேஸை ஸ்ட்ராங் பண்ற மாதிரி தான் இருக்கும். விருப்பம் இருக்க கேண்டிடேட் ஜாயின் பண்ணிக்கலாம். அதுக்கான டீட்டெயில்ஸ் அப்படின்றத டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறோம். போத் ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் மோட்ல இருக்கு. ஓகே, thank you for வாட்சிங்.